ஒவ்வொரு வருஷம் மார்கழி பரணி நட்சத்திரத்தை தான் சொர்க்கவாசல் திறப்பாங்க. நான் உங்கள் RG Raj, welcome back. அன்னைக்கு தான் நான் பிறந்த நட்சத்திரமும் கூட மார்கழி பரணி நட்சத்திரத்துல தான் நான் பிறந்தேன். ஸோ அதனால எல்லா வருஷமும் மார்கழி மாசம் பரணி நட்சத்திரம் கோயிலுக்கு போவேன் நான். அது மாதிரி இன்னைக்கு வந்திருக்க இடம் தான் நம்ம விருதகிரீஸ்வரர் ஆலயம். விருதகிரீஸ்வரர் அண்ட் கொளஞ்சியப்பர் ரெண்டு கோயிலுக்குமே நான் போயிருந்தேன். கூட்டமாக இருக்குன்னு எதிர்பார்த்தேன். பட் கோயில் வந்து கூட்டமாக இல்லை. ஒருவேளை ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே கூட்டம் வரலாம். நான் எப்பவுமே கோயில் கருவறையெல்லாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க மாட்டேன். ஏன்னா எல்லாருமே நேரில் வந்து பார்த்து அதோட வைப்பை உணரணும். ஒரு நல்ல இது இருக்கும். அப்போ தான் நம்ம கோயில் போனால் தான் அந்த குட் வைப்ஸ் எல்லாம் நமக்கு இருக்கும் எப்போவுமே. ஸோ அதனால் எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு அதை பார்த்துக்கோங்க.
என்ன மனுஷன்?
நான் வெளில நம்ம கோபுரத்தை மட்டும் தான் மேக்ஸிமம் வீடியோஸில் கிளிப்பில் ஆட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கொளஞ்சியப்பர் கோயில் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நான் உங்கள் ஆர்ஜி ராஜ். ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye, see on next video and also happy new year.